Tiruppur Pazhangarai பகுதியில் உள்ள ஏற்றுமதியாளர்கள் சங்க வளாக கட்டிடமான ஐ கே எஃப் இல் தீபாவளியை முன்னிட்டு முதல் முறையாக உற்பத்தியாளர்களின் நேரடி ஆடைகள் விற்பனை திருவிழா தொடங்கியுள்ளது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த ஆடை கண்காட்சியில் ஏராளமான மக்கள் ஆர்வமுடன் தங்களுக்கான ஆடைகளை வாங்கிச் செல்கின்றனர். திருப்பூரில் உள்ள நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்கள் தங்களது ஆடைகளை இந்த கண்காட்சியில் விற்பனைக்காக வைத்துள்ளனர். பின்னலாடையில் என்றும் சிறப்பு அம்சங்களுடன் திகழும் திருப்பூரில் ஒரே இடத்தில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஆடைகளை இந்த கண்காட்சியில் வாங்க முடிகிறது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகும் ஆடைகள் இந்த கண்காட்சியில் கிடைப்பதும் அதுவும் குறைந்த விலையில் கிடைப்பதும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்கின்றனர் உற்பத்தியாளர்கள். அனைத்து வகையான ஆடைகளும் தரமானதாகவும் குறைந்த விலையில் கிடைப்பதாக வாடிக்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். முதல் முறையாக திருப்பூரில் நடைபெறும் இந்த நேரடி விற்பனை எக்ஸ்போவில் ஐம்பதாயிரம் பேருக்கு மேல் வருகை தரவும் சுமார் ஐந்து கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெறும் என்றும் உற்பத்தியாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். ஒரே இடத்தில் அனைத்து விதமான ஆடைகளும் கிடைப்பது வாடிக்கையாளர்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
வணக்கங்க, என்னோட பேர் யசோதா. நாங்கள் வந்து இந்த யசோ ஈவெண்ட்ஸ் அண்ட் இன்டர்நெட் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாயினாக நடத்துகிற இந்த தீபாவளி ஷாப்பிங் எக்ஸ்போ. இதில் எங்களோட மெயின் கான்செப்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் டைரக்ட் கம்பெனிஸ் வந்து ஃபேக்ட்ரிஸ் வந்து உங்களுக்கு வந்து நூற்றம்பது கம்பெனிஸ்க்கு மேலே வந்து இங்கே அவங்களோட சர்ப்ளஸும் பீசஸ் வந்து ஃபேக்ட்ரி அவுட்லெட் சேல் மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு நல்லா தரமான ஒரு இதில் தரமான குவாலிட்டியில் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பெனிஸும் நல்லா வந்து ஒரு ரீச் ஆகுற மாதிரி ஒரு கான்செப்டில் வந்து இதை நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் குழந்தை சாரீஸு எல்லாமே மகளிர்லேருந்து எல்லா எல்லா ஷாப்ஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ஸ்டால்ஸ் மாதிரி இதில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. இதையோட ரெஸ்பான்ஸ் வந்து எங்களுக்கு நாளைக்கும் நாளான்னைக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். குழந்தைகளுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு கேம்ஸ் இருக்குங்க. அப்புறம் வந்து ஃபுட் கோர்ட் எல்லாமே இருக்குங்க. ஃபேமிலியோட நீங்கள் வரலாம். வந்து உங்களோட தீபாவளி ஷாப்பிங் பர்ச்சேஸ் வந்து நல்லபடியாக இருக்கும்.